இருக்கு பாருங்க. ராமானுஜம் பிள்ளை படித்த பள்ளிக்கூடம்டா அது. உ வே சாமிநாத ஐயர் இங்கே படித்தது, இங்கே தான் படிச்சிருக்காரு. எவ்வளோ புக்கு வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாம் துணி போட்டு மூடி வச்சுருக்காங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்திருக்கிறது தொல்பொருள் கோயிலுக்காக ஆதி சிவபிரகாச சுவாமி.
இந்த போட்டிருக்கு பாரு, இந்த இங்கே இருக்கு பாரு.
முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ இப்படி ஆயிடுச்சு.
எப்படி இருக்குது பார்ப்பேன்.
நான் எங்க போகிறேன், சும்மா வந்தேன்.
அப்பா மாதிரி பிம்மில் விடுற பல்லு விளக்கிட்டே ஊற்ற போகிற ப்ரெஷ்ஷை வாங்கணும், ப சோப்பு வாங்கணும், பேஸ்ட் வாங்கணும், வாங்கணும். இந்த ஏடிஎம் கார்டுங்கடா. கட்டு பல்ல கட்டு ஊற்றலாம் போயிடுவேன்.
பஸ் இருந்தா வேணா.
ஆ ப்ரெஷ்ஷை எடுத்து வைக்கிறேன்னா நான் வரல என்ன வாரேன்னா நான் எடுத்து வச்சுட்டு வந்துட்டேன். அது இன்னைக்கு எவ்வளோ பத்து நிமிஷம்.
ஹாய் ஃப்ரெண்ட், இன்னைக்கு நம்ம ஆதி சிவபிரகாச
அங்கே காட்டு.
அதான் பேசம்பா. அக்னி நட்சத்திரம் நாளையிலேருந்து ஆரம்பிக்கும்.
போதும் போதும் போதும், இன்னும் இருக்குது.